Sangkar, sangkar, darma lingga, sangkar, sangkar, darma lingga, sangkar, oh, dah, sangkar, sangkar, kita bateri, kita ketah,

தான் உழைப்பும் இருக்கு முயற்சியும் இருக்கு மூளையும் இருக்கு முன்னேறலும் வெறியும் இருக்கு அதனாலதான் அவங்க ரொம்ப ஆபத்தானங்கன்னு சொல்றேன் கிட்ட சேர்ந்தவன் தானே அவனுடைய நண்பன் எனக்கா உயிர வேணாலும் கடல்ல விளைச்சோம்னாலும் ஒன்னையும் எழுத்துக்கிட்டுதான் விடுவான் ஒரு நல்ல இடத்துல மாப்பிள்ள பாத்துருக்கோம் நிக்கமுக்கு முன்னால நிச்சயம் பேச நான் கூட குச்சுட்டோம் மகளுக்கு ஆசீர்வாதம் கையில இன்னொரு முத நீ வந்து கைக்காதம் செய்யணும் இனிப்பு பழக உனக்கு நிக்கா நடந்து நீயும் இனிப்பா வாழ்க்கை நடத்த என்னமோ தம்பி நீ வாங்கி கொடுத்த அஞ்சாயிரத்துல கல்யாண செலவுக்கு மூணாயிரம் போனாலும் வாய்க்கு இருக்கிற ரெண்டாயிரத்தையும் இப்போ வர போனஸ் பணத்தையும் சேர்த்து ஒரு கடை கண்ணி வச்சு பழச்சுக்கிறோம்ப்பா போயிட்டு வர தெரியுமா இப்படி கேட்டா யாருக்கும் தரமாட்டேன் பாட்ட நான் சொல்லி கொடுக்கிற மாதிரி எல்லாரும் பாடுறீங்கன்னா காத்தாடி சும்மாவே தருவீங்களா காத்தாடி எல்லாம் படபடக்குதே பறந்துருமா கைத்த விட்டு காத்தாடி உடலை விட்டு பேசாதே கூப்பிட்டா அவர் வந்து சரியா போடுறேன்னா சரியா போறதுக்கு முன்னால சங்கர் வந்துருவா என்னப்பா இது சொல்லா பயணத்துக்கு முன்னால உன்னை பார்க்கணும்னு ஒரு ஆசை நான் பாடின கவிதையெல்லாம் காரியமா செஞ்ச வழி தானே இன்னும் சந்தோஷம் குறக்கும் போது தாய் முகத்தை பார்த்தேன் போகும்போது ஏழைகளுக்கு நான் தாயா இருக்கிற முகத்தை பார்க்கறேன் அது

அந்த ஏழை ஜனங்கள் வாழவே முடியாம கஷ்டப்படுறாங்க ராஜா உன்ன பத்தி எனக்கு நல்லா தெரியும் உனக்கு ஈவு இறக்கம் பச்சா தாபம் எல்லாம் தொழிலாளருக்கு ரொம்ப கஷ்டப்படாம அவங்க சம்பளத்தை கொஞ்சம் அதிகப்படுத்துறா அவங்களுக்கு தான் என்னமோ பஞ்சப்படி அப்படி இப்படின்னு என்ன குடுக்குறாங்களே அது பேருக்கு தான் பஞ்சப்படியே தவிர அவங்க பஞ்சத்தை சேர்க்கிற கிடைக்கிற சம்பளத்துல பொழைக்க முடியாம அவங்க கிழங்கையும் கடலையும் செஞ்சு கால்பட்டி அரைப்பட்டியுமா அறப்பட்டி கஷ்டப்படுறதை பார்த்து நமக்கு அவங்க மாறா உழைக்கிறத பார்த்து

எப்ப நீ அவங்களை பத்தி கவலைப்பட ஆரம்பிச்சிட்டியோ அப்ப நானும் கவலைப்பட வேண்டிய புது மீன் கட்சியை பெங்களூர் போச்சிருந்தேன் ஈவினிங் ஆபீஸ் டைம் கேட்டேன் கேட்ட வணக்கம் முரணி